கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும், துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும். ஆண்டவர் தேசத்துல நீதிமான்கள் நன்றாயிருந்தால் அந்த தேசத்திற்கு களிகூறுதல் உண்டாயிருக்கும் என்றும், ஆமை துன்மார்க்கர் அழிந்தால் அந்த பட்டணத்திற்கு ஆமையின் ஸ்தோத்திரம் கம்பீரம் உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஏனால் துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்புவது கடினமான ஒன்று என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே நீதிமான்கள் நம்முடைய தேசத்திலே பெருக வேண்டும், நம்முடைய சபைக்குள்ளே பெருக வேண்டும், நம்முடைய ஆமையின் ஸ்தோத்திரம் வேலை ஸ்தலங்களிலே பெருக வேண்டும். ஆமை நீதிமான்கள் பெருகும்போது அது ஆமை ஒரு பெரிய களி கூறுதலை ஆமை கொண்டு வரும் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த காலை டிவோஷன்களை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, வேதத்தில் பாருங்கள், ஆமை பத்து நீதிமான்கள் இருந்தால் இந்த பட்டணத்தை அழிப்பீரோ என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இந்த பட்டணத்தை அழிக்க மாட்டேன். அப்படியானால் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய அழிவுக்கு ஆமை அந்த வீழ்ச்சிக்கு காரணம் ஒரு நீதிமான்கள் கூட அங்கே இல்லாததுதான். ஆகவேதான் நீதிமான்கள் நம்முடைய தேசத்திலே பெருக வேண்டும். நம்முடைய வேலை ஸ்தலங்கள், நம்முடைய ஊழிய பகுதிகளுக்குள்ளே நீதிமான்கள் இருக்குமானால் நிச்சயமாய் அங்கே ஒரு கெம்பீரம், அங்கே ஒரு ஆமை மகிழ்ச்சி நிச்சயமாய் உண்டாயிருக்கும். ஆகவே இந்த காலை வேளையில இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும். துன்மார்க்கர் பெருகக்கூடாது, துன்மார்க்கர் வளரக்கூடாது, நீதிமான்கள் தான் வளர வேண்டும். பாவிகளை ரட்சித்து நீதிமானாய் மாற்றுவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். ஆமை அவர் இந்த உலகத்தில் வந்ததனுடைய முதன்மையான நோக்கம் எல்லாரையும் நீதிமானாய் பரிசுத்தவானாய் மாற்றுவதற்காக. ஆகவே ஆமை இந்த நாட்களில நாம் நீதிமான்களாய் இருப்போம். தேசத்தில் அநேக நீதிமான்கள் உருவாவதற்காக செபிப்போம். துன்மார்க்கமான அனுபவங்கள் மாறி நீதிமான்கள் தேசத்திலே பெருகட்டும். ஆமே ஸ்தோத்திரம். ஆமே நாம் நீதிமான்களாய் வாழ்ந்து தேசத்தினுடைய களி கூறுதலுக்கு, தேசத்தினுடைய ஆமே நன்மைக்கு ஆமை காரணமாய் நிற்போம். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நீதிமான்கள் ஆமை நன்றாய் இருக்கும் பொழுது அந்த பட்டணத்திற்கு களி கூறுதல் உண்டாயிருக்கும் என்று சொன்னீரே அப்பா.
ஆண்டவரே, அநேக நீதிமான்கள் ஆமே உருவாகட்டும், நீதிமான்கள் நன்றாய் இருக்கட்டும்ப்பா. துன்மார்க்கர் என்று சொல்வது ஆமை எங்கள் பட்டணத்தில் இல்லாத ஒரு நீதிமான்கள் ஆமை எங்கள் தேசத்தில் பெருகக்கூடிய அளவுக்கு தேவ கிரியைகள் வெளிப்படும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, துன்மார்க்கமாய் நடக்கிற மனிதர்களை சந்திங்க, ரட்சிங்க, நீதிமான்களாய் மாற்றுங்கப்பா. இயேசுப்பா, ஆண்டவரே, நீதிமான்கள் ஆமையும் ஸ்தோத்திரம் பெருகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless.